வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழன் ravichandran Ashwin மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? பிரமிக்க வைக்கும் மாளிகை. அதாவது இந்திய அணியில் இடம்பெற்று இருக்கும் நம்ம மூத்த வீரர் ravichandran Ashwin அவர்களின் சொத்து மதிப்பு சுமார் இருநூறு கோடியை தாண்டி உள்ளது. குறைந்தபட்சம் இரண்டு சொகுசு கார், சென்னையில் தனக்கு சொந்தமான ஒரு டிசைனர் பங்களாவில் வசித்து வருகிறார். அது மட்டுமின்றி பல நகரங்களில் அவருக்கு சொத்துக்களும் உள்ளது. தற்போது இந்திய cricket அணியில் இடம்பெறுவதன் மூலம், ஐபிஎல் தொடரில் ஆடி வருவதன் மூலமும் ஒவ்வொரு ஆண்டும் பல கோடிகளை சம்பாதித்து வருகிறார். அதை தவிர அவ்வப்போது விளம்பரங்களில் நடித்து வருகிறார். ஒரு பிராண்டின் தூதராக இருக்கும் அவருக்கு பெரும் தொகை அவருக்கும் அளிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Ashwin சர்வதேச cricket போட்டியில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி எட்டில் ஐபிஎல் தொடரிலும் பங்கேற்று வருகிறார். இரண்டாயிரத்தி பத்து முதல் தொடர்ந்து இந்திய அணியில் Ashwin இடம்பெற்று வருகிறார். தற்போது பிசிசிஐயின் கிரேட் ஏ ஒப்பந்தத்தில் Ashwin இடம்பெற்றும் இருக்கிறார். அதன் மூலம் அவருக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடி சம்பளமும் வழங்கப்படுகிறது. இதனை தவிர Ashwin ஆடும் ஒவ்வொரு சர்வதேச போட்டிக்கும் பிசிசிஐ அவருக்கு சில லட்சங்களை சம்பளமாக அளிக்கிறது. தற்போது அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஐபிஎல் அணியில் ஐந்து கோடி சம்பளம் பெற்று வருகிறார். ஆக பிசிசிஐ மற்றும் ஐபிஎல் மூலம் மட்டுமே அவருக்கு ஆண்டுக்கு பத்து கோடிக்கும் அதிகமான தொகையும் கிடைக்கிறது. தற்போது அவரின் சொத்து மதிப்பை பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை Ashwin பெற்ற ஐபிஎல் சம்பளம் ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடியாகும். பிசிசிஐயில் இதுவரை பல்வேறு ஒப்பந்தங்களில் Ashwin இருந்த நிலையில் இத்தனை ஆண்டுகளில் அவர் நாற்பது கோடிக்கும் அதிகமாக ஒப்பந்தம் மற்றும் போட்டிச் சம்பளம் மூலம் சம்பாதித்து இருக்கிறார். இதனை தவிர விளம்பரங்கள் மூலம் சுமார் பத்து கோடி வரை சம்பாதித்து இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. அதே போல மூன்று நிறுவனங்களின் பிராண்ட் தூதராகவும் இருக்கிறார் Ashwin. சென்னையில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு ஒன்றும் உள்ளது. அவரிடம் இரண்டு சொகுசு கார்கள் இருப்பதும் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. அதில் ஒன்றின் மதிப்பு சுமார் எண்பத்தொன்பது லட்சம் மதிப்பு கொண்ட ஆடி கியூ செவன், மற்றொன்று ரோல்ஸ் ராயல்ஸ் கார் ஆகும். ரோல்ஸ் ராயல்ஸ் கார்களின் ஆரம்ப விலையே ஐந்து கோடி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனை தவிர Ashwin உக்கு பல்வேறு வியாபாரம் மற்றும் பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள் இருக்கலாம். அது குறித்த விவரம் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. ஆக மொத்தம் Ashwin இன் நிகர மதிப்பு என்று பார்த்தால் இருநூறு கோடிக்கும் அதிகமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.